கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தீர்க்க தரிசன நேரத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது மத்தேயு 24ஆம் அதிகாரம் 42, 44 வசனங்கள். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம் என்று நிறைய சொல்கிறார்கள். ஆனால் எப்போது என்று பிதா ஒருவருக்கே அறியும். ஆனால் அவர் வருவதற்கான அறிகுறிகள் தெளிவாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும் என்று அதே மத்தேயுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் நன்றாக அறியும். 2000 வருடங்களுக்கு முன்பாக நமக்காக ஒருவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு நமக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். திரும்பவும் வரப்போகும் தேவனாக அவர் இருக்கிறார். அவர் வரும் நாளிலே அவரோடு கூட காணப்பட நாமும் ஆயத்தமாய் வேதம் சொல்கிறது, அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசையிலும் கூட்டி சேர்ப்பார்கள். நாம் மட்டும் ஆயத்தமாயிராமல் நம்முடன் மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்தணும். எப்படியெனில் சுவிசேஷத்தை தேசம் எங்கும் தெரியப்படுத்தணும். அப்பொழுது ஒரு கூட்ட ஜனம் அவருக்காக எழும்பும். தேவன் சொல்கிறார், இன்னொரு விசை வானத்தையும் பூமியையும் நான் அசைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னொரு தரம் என்கிற சொல்லானது அசையாதவைகளில் நிலைத்திருக்கத்தக்கதாக அசைவுள்ளவைகள் உண்டாக்கப்படவைகள் போல மாறிப்போகும் என்பதை குறிக்கிறது. அதனால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொண்டிருக்கிறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. நாமும் ஆயத்தமும் பிறரையும் ஆயத்தப்படுத்தி சுவிசேஷம் தேசமெங்கும் பரவ கர்த்தர் கிருபை செய்வாராக. God bless you.